வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மக்கள் நிறைய முதலீடு பண்ணுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வர்றாங்க, ஆயிரக்கணக்கான கோடிகளில் மாதம் மாதம் வருது. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இதுலேயே ஓவரால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேயே மக்கள் எக்ஸைட்டட் ஆகுறது எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பென்ஷன் வருது, S W P வருது அப்படிங்கிறது தான் அவங்க வந்து எக்ஸைட் ஆகுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு எஃப்டி போடுறீங்க, எஃப்டிக்கு எஃப்டி போட்டு அதுலேருந்து குவார்ட்டர்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த குவார்ட்டர்லி இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். திருப்பி எஃப்டியை க்ளோஸ் பண்ணையில நீங்கள் போட்ட அசல் தான் வரும். பட் இங்கே மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு அப்ரிஷியேட்டிங் அசெட் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதுலேருந்து மாதா மாதமோ குவார்ட்டர்லியோ வித்ட்ரா பண்ணிவிட்டு அதற்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து பார்க்கையில நீங்கள் போட்ட அசலை விட கூடத்தான் இருக்கும், ப்ரொவைடட் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸுகளில் போட்டிருந்தீங்கன்னா. ஸோ இப்போ இந்த ஸ்டெப் அப் எஸ்டபிள்யூபிங்கிறது வந்து எங்கள் கஸ்டமர்ஸுக்கே நிறைய பேர் ரொம்ப விரும்பி அதை பண்ணுறாங்க. ஆல்ரெடி நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கடந்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டெப் அப் எஸ்டபிள்யூபின்னா என்ன? நீங்கள் ஜென்ரலாக ஒரு தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஆரம்ப ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு S W P amount எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆறாவது வருஷத்துலேருந்து அந்த S W P amount கூடுது, அப்புறம் பதினோராவது வருஷத்துலேருந்து அந்த S W P amount கூடுது. ஆனால் நீங்கள் முதலீடு செஞ்ச தொகை ஒரே ஒரு தடவை ஒரு அமௌண்ட்டு தான். இப்போ அந்த எக்ஸாம்பிளில் வந்து உங்களுக்கு ஒரு உங்கள் முன்னால் ஒரு டேபிளாக கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு நீங்கள் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒன் டைம் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இருபத்தஞ்சு லட்ச ரூபா நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு உடனே அடுத்த மாதத்துலேருந்தே அடுத்த மாதத்துலேருந்தே மாதா மாதம் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் S W P amount எடுத்துக்கலாம். வட்டி வருமானம்னு வச்சுங்க. இன்டைரக்டாக உங்களுக்கு நான் கொலோக்கியலாக சொல்லணும்னா அப்படி தான் சொல்ல முடியும். ஸோ மாதா மாதம் பதினேழு ஐநூறு உங்கள் கைக்கு வந்துடும். அது அஞ்சு வருஷம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போட்டது ஒன் டைம் இருபத்தஞ்சி லட்சம் தான், அதுக்கு மேலே அவங்கள்ட்ட பணம் கேட்கல. ஸோ இப்போ ஆறாவது வருஷத்துலேருந்து அஞ்சு அஞ்சு வருஷம்னா அறுபது மாதம், அறுபது மாதத்துக்கு பதினேழு ஐநூறு. இப்போ ஆறாவது மாதம் வந்து அறுபத்தோராவது மாதத்துலேருந்து மாதா மாதம் நீங்கள் இருபத்தையாயிரம் ரூபா எடுத்துக்கலாம். போட்ட தொகை அதே தான். அதே மாதிரி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து இருபத்தையாயிரம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பதினோராவது வருஷத்துலேருந்து நூற்றி இருபத்தோராவது மாதத்துலேருந்து மாதா மாதம் நீங்கள் முப்பதாயிரம் ரூபா எடுத்துக்கோங்க. அப்புறம் பதினாறாவது வருஷத்துலேருந்து மாதா மாதம் முப்பத்தையாயிரத்தி ஐநூறு எடுத்துக்க முடியும். அதே மாதிரி இருபத்தோராவது வருஷத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம், இருபத்தி ஆறாவது வருஷத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் ஒன் டைம் இருபத்தஞ்சி லட்சம் போடுறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய S W P amount வந்து ஸ்டெப் அப் ஆகிக்கிட்டே இருக்குது. இதனுடைய அசம்ஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு S W P amount வந்து ஒரு எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம அசம்ஷனு.
அடுத்த பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷத்தில் இந்த டுவெல் பர்சன்ட் தேர்ட்டீன் பர்சன்ட் இந்தியாவில் கிடைக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை விட கூடவே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பட் அட்லீஸ்ட் ஒரு டுவெல் தேர்ட்டினாவது கிடைக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய நம்பிக்கை. But mutual fund investments are subject to market risk. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் ஏற்ற இறக்கமெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நீண்ட காலத்தில் நீங்கள் வந்து பார்க்கையில் இது அச்சீவபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி அச்சீவபிள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம், இப்போவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா please feel free to get in touch with our team. கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.